ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு காதல் வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்கும், மேலும் வியாபாரம், அலுவலக பணிகள்லாம், குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இன்னைக்காக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திவிடுங்க. வாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 2ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 3ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பின் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. யார் யாருக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வியாபாரிகள், உத்தியோகஸ்தர்கள் எல்லாருக்கும் வளர்ச்சி உண்டுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக நடந்தேறுங்க. எனவே இன்றைய தினம் எந்த விதமான வியாபாரம் நீங்கள் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். வியாபார அளவில் நீங்கள் பெரிய அளவில் உங்கள் வியாபாரத்தை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கைத்தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களை இன்றைய தினம் வேற லெவலில் முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு லாபகரமான ஒப்பந்தங்கள் இன்னைக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்லாம் இன்னைக்கு நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாக அது உங்களுக்கு உங்களுடைய நிதி ரீதியான பலன்களை உருவாக்கி தரும். அதனால பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் இன்றைய தினம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இன்றைய தினம் வலுவாக காணப்படுதுங்க. மேலும் ஜாப் பர்மனெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே டெம்பரரியா வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள்லாம் இப்பொழுது பணி நிரந்தரம் குறித்த நல்ல தகவலை பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுல ஏதாவது தடைகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய அகலம் கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் நாள் முழுக்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படுங்க. மேலும் உங்க சிந்தனைகள் இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கிவிடும். நல்ல ஒரு மன தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. உத்தியோகத்தில் உங்க திறமைகளை மூலியமாக வெளிப்படுத்தி நல்ல பெனிஃபிட்டை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நிறைய பாராட்டுகளை நீங்கள் அள்ள முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்களை வந்து சேருங்க. அதனால உங்க பணிகளை திறம்பட செய்து நீங்க இந்த தினம் சிறப்புற முடியுங்கிறதுனால நிறைய பிளானை உருவாக்கி கொண்டு உங்க காரியங்களில் ஈடுபடுங்கள். இந்த தினம் நல்ல ஒரு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஆதரவு தராங்களோ அவங்க பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக சில கௌரவமான பொறுப்புகள் தருவாங்க.
அதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு கெத்தான நபராக உணரக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. கௌரவ பொறுப்புகள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் விருப்பமான ஆசைப்பட்ட எல்லா செயல்களையும் உங்களால் செய்ய முடியுங்கிறதுனால உங்களுக்கு உற்சாக மகிழ்ச்சி இன்னைக்கு குறையாமல் இருக்கும் நண்பர்களே. விவசாயம் வேளாண்மை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்களுக்கு உங்க துறையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள் குழப்பங்கள் எல்லாம் மறையக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். உங்க சிந்தனைகளில் தெளிவு பிறக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் உணவுக்கு எப்படி உப்பு வந்து சுவை சேர்க்குமோ அதுபோல சின்ன சின்ன மகிழ்ச்சி குறைபாடுகளும் உங்களுக்கு தேவைங்க. அப்போதான் உண்மையான மகிழ்ச்சியை நீங்க வந்து முழுமையாக அனுபவிக்க முடியும். அந்த மாதிரியான நேரம் உங்களுக்கு வந்திருக்குங்க. இப்போ சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்களுக்கு சின்ன தோல்விகள் அல்லது சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் நீங்க மனதில் வைத்துக் கொள்ள தேவையில்லைங்க. உங்க முயற்சிகளை தயங்காமல் நீங்க நிறைய மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் பணம் தொடர்புடைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால பணம் சம்பந்தமான விஷயங்களை உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலரை நீங்க ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால முடிந்த அளவுக்கு உங்க காதலருக்கு உங்களுடைய நிலைமையை புரிய வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க பாட்டுக்கு பேசாம இருந்துட்டீங்கன்னா தவறான புரிதல் ஏற்பட்டுவிடும். அதனால காதல் வாழ்க்கையில பாதிப்பு ஏற்படலாம். எனவே உங்களால வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல உங்க காதலர் வந்து ஏமாற்றப்படுறாரு அப்படின்னா அதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதை புரிந்து கொண்டு அதுக்குண்டான தன்னிலை விளக்கத்தை நீங்கள் கொடுப்பது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் புதிதாக கூட்டாளிகளை சேர்க்கலாம் அப்படின்னா அதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக உங்களது பார்ட்னருடன் நீங்க ஒர்க் பண்றது உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தராமல் போனாலும் இன்றைய தினம் நல்ல நபர்களை நீங்க தேர்ந்தெடுத்து அவர்களுடன் கைகோர்ப்பதை பற்றி நீங்க சிந்திக்கலாம். புதிய பார்ட்னர்ஸை நீங்க யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மீது அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் உங்கள் மீது உண்மையிலேயே வந்து சரியான நேர்மையும் நல்ல திறமையும் கொண்டவர்களுடன் நீங்க பார்ட்னர்ஷிப் தொடங்குவதற்கு இது நல்ல நாள். ஸோ கொஞ்சம் நிதானித்து பார்ட்னர்ஷிப் யாரு நீங்க வச்சுக்க போறீங்களோ அவங்க கூட்டாளியை பற்றி நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொண்டு அதன் பிறகு நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஈடுபடலாங்க. இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு நீங்க ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல அல்லது சமுதாய நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கங்க. அது உங்களுக்கு இனிமை ஏற்படுத்தி தருவதாக அமையும். சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் பேச்சின் மூலமாக சின்ன சின்ன வாக்குவாதங்கள் மூலமாக உங்களுக்கு கோபம் ஏற்படக்கூடுங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்க வாழ்க்கை துணையின் அன்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு ஒரு ஆறுதலாகவே இருக்கும். எனவே சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டு நல்ல ஒரு அன்பு பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில் அதனால நீங்க அவசரப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாதுங்க. அற்புதமான ஒரு நாள், நல்ல தெளிவான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு வியாபாரம் உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமாக இருப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுடைய நிதி நிலை உயரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் சொத்துக்கள் வாங்குறதுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகுங்கிறதுனால அற்புதமான நல்ல ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஜாப் பர்மனன்ட் ஆகும். உத்தியோகம், வியாபாரிகள், அலுவலக பணிகள், குடும்பம் என அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
தினத்தை அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கைத்தொழில் நீங்கள் செய்றீங்க அப்படின்னா அதில் நல்ல மேன்மை உண்டாகும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல மன தெளிவு ஏற்படுங்க. குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாள். அதனால உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரும். மகிழ்ச்சியான தெளிவான ஒரு நாள். மேன்மை தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் சில புதிதாக பொறுப்பு உங்களை தேடி வர்றதுனால உங்களுக்கு நல்ல செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதனால நல்ல ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு ஏற்படுங்க. குறிப்பாக விவசாயம் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் மறைந்துவிடும். உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்றாங்க அப்படின்றத நீங்க புரிந்து கொள்வீங்க. உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க திறமைகளை வெளிப்படுத்தி நிறைய காரியங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. எனவே பாராட்டுகள் வந்து சேரும். தெளிவான பாராட்டுகள் நிறைந்த நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.